எழுந்துடா ராமா, பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிடு.
நோ அம்மா, ரொம்ப தூக்கமா வருது, சலுப்பா இருக்கு.
தோட்டத்துக்கு போய் பழங்களை பறித்து வா ராமா.
நரிகள் வந்து விடுமே அம்மா.
நரிகள் வந்து விடுமே அம்மா.
மாடு மேய்த்து வா ராமா.
நடு முட்டி விடுமே அம்மா.
அடுப்பு மூட்டி போடு ராமா.
கை சுடுமே அம்மா.
அடுப்பு மூட்டி போடு ராமா.
பாடம் படி ராமா.
சலிப்பை உண்டாக்குமே அம்மா. பூ பறித்து வா ராமா.
பூ பறித்து வா ராமா. Collect flowers, Rama.
பாம்பு வந்து விடுமே அம்மா.
பாம்பு வந்து விடுமே அம்மா.
பாத்திரம் கொண்டு வா ராமா.
கால் வலிக்கிறதே அம்மா.
தண்ணீர் எடுத்து வாராமா.
கைகள் வலிக்குமே அம்மா.
சாப்பிட வாராமா.
சாப்பிட வாராமா. ஓ இதோ இதோ வந்து விட்டேம்மா.
இதோ வந்துவிட்டேன்மா என்று சாப்பிட ஓடி வருகிறான். அம்மா சாப்பாட்டை தராமல் நிறுத்துகிறார்.
நில்லு ராமா, சாப்பிட மட்டும் ஓடி வரலாமா?
ஏன்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள்.
தண்ணீர் தூக்கச் சொன்னால் கை வலிக்கும் என்றாய், பாத்திரம் கொண்டு வரச் சொன்னால் கால் வலிக்கும் என்றாய். ஆனால் சாப்பிட கூப்பிட்டதும் மட்டும் கை கால் வலிக்காமல் ஓடி வந்துவிட்டாய். சோம்பேறித்தனம்தான் மனிதனின் முதல் எதிரி. நரி வரும், பாம்பு வரும் என்று பயந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. நீ இப்படி சாக்குப்போக்கு சொல்லிக்கொண்டே இருந்தால் எதிர்காலத்தில் எப்படி முன்னேறுவாய்?
என்னை மன்னிச்சிடுங்க அம்மா, எனக்கு புரிந்துவிட்டது. உழைக்காமல் உண்பது தவறு. இனிமேல் நான் சோம்பேறியாக இருக்க மாட்டேன்.
It's okay, everything will be all right.
Thank you. நீங்க சொன்ன வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு வருகிறேன் அம்மா.
தோட்டத்துக்கு போய் பழங்களை பறித்து வாரம்மா. மாடு மேய்த்து வாராமா. அடுப்பு மூட்டி போடு ராமா. பாடம் படிராமா.
Wow, this adventure is so exciting! A, B, C, D.
பறித்து வா ராமா. பாத்திரம் கொண்டு வா ராமா.
இது கொண்டு வருகிறேன் அம்மா.
தண்ணீர் எடுத்து வா ராமா.
கைகள் வலிக்காது, குடம் நிறைப்பேம்மா. எல்லா வேலையும் முடித்து விட்டேம்மா.
சபாஷ் ராமா, சாப்பிடவா ராமா?
மகிழ்ச்சியோடு உண்பேன் அம்மா. குரட்டா.
இதே மாதிரி நிறைய பாட்டு, கதை, நீதி நிறைந்த வீடியோக்களை பார்க்கணும்னா உடனே மறக்காம நம்ம The Chutki World சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நன்றி குட்டீஸ், பாய்.